Very good morning servant. இன்னைக்கு ஒன்னும் அவுட் சைடு ப்ரோக்ராம் இல்ல, கோட் சூட் எல்லாம் கேன்சல்.
இதை கொடு பாப்பா.
இது எந்த ஊர் silk?
German shoe sir.
Not German. இது எந்த ஊர் சில்க்?
Czechoslovakia.
No Czechoslovakia. இது
Uzbekistan. Uzbekistan sir.
This only. சாமிப்பா, இந்த பட்டு துணி எல்லாம் யாராலையும் போட முடியாது. என்ன மாதிரி அந்தஸ்து தகுதி தராதரம் உள்ள ஒருத்தன் தான் போட முடியும்.
அறிவு இருக்கா? என்ன துணி? சிலுக்கு துணி. இத எவனாலும் போட முடியாது. இதுக்கெல்லாம் ஒரு தகுதி, தராதரம், பர்சனாலிட்டி இதுக்கெல்லாம் தேவை. இதுல போய் தண்ணி அடிச்சானா முட்டா பையன்.
யாரா முட்டாளே?
ஏய் இரு இரு, என்னை பத்தி உனக்கு தெரியாது. நீ அடிச்ச 1க்கு 10, அதாவது நீ ஒரு அடி அடிச்சேன்னா எவனாவது உன்னை 10 அடி அடிப்பான். இது எங்க முனியாண்டி சாபம். அதனாலதான் எந்த நாயா இருந்தாலும் என்னை கை நீட்டக்கூடாது. ஜாக்கிரதை. Good morning boss. Sorry boss, வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், அதான் லேட் ஆச்சு பாஸ்.
கடைசி என்ன சொன்ன?
லேட் ஆச்சு, லேட் ஆச்சு பாஸ்.
அதுக்கப்புறம் நான் பாஸ், நீ?
நான் உங்க வீட்டு டிரைவர்.
இது என்ன துணி?
இது சில்க் துணி பாஸ்.
நீ போட்டிருக்கிறது என்ன துணி?
இது சில்க்.
நான் பாஸ், சில்க் போட்டிருக்கேன். நீ யாரு?
டிரைவர், ஓட்டுநர்.
இன்னொருக்கா சொல்லு. நீ சில்க் போடலாமா?
<laughs> பாஸ், நீங்களுக்கு காக்காயி ஒன்னாக முடியுமா?
நீயே அதுவும் வேணா ஒன்னாகலாம்.
<laughs> அதுக்கு இல்ல பாஸ், எதையே திங்க் பண்ணி திங்க் பண்ணி பாக்குறோம். பொண்ணுலயே 24 கேரக்டர் இருக்கு, காக்கா பொண்ணு இருக்கு. நீங்க போட்டுக்கிறது 24 கேரக்டர். நான் காக்கா.
இந்த காக்கா குருவி அதெல்லாம் விடுறா. பாக்குறவன் கண்ணுக்கு ரெண்டு சில்கா தானே தெரியும்.
பாஸ், என் பெரிய தங்கச்சி நிச்சயதார்த்தம். பழைய கடையில போய் ஏலத்துக்கு எடுத்து என் வாழ்க்கையிலேயே இப்பதான் சில்க் போடுறேன்.
போட்டுட்டல்லடா.
பாஸ் பாஸ், ஏன் சொல்றீங்க?
இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தரணும். ஒண்ணு நீ போடு சில்க்கு, இல்ல நான் போடுறேன்.
பாஸ் பாஸ், நீங்க போடுவீங்க, நீங்க போடுங்க. நான் கழட்டிடுறேன்.
கழட்டு கழட்டு. அவர்ற வேட்டிய இந்த புடி புடுறா.
என்னது
இனிமே உன் வாழ்க்கையில என்கிட்ட டிரைவரா இருக்க வரைக்கும் சில்க்கு மட்டுமல்ல சட்டையே போடக்கூடாது.
பாஸ்?
பார்த்தவேடா.
பாஸ், என் தங்கச்சி நிச்சயதார்த்தத்துக்காக போனது, அதை கொளுத்தி என் சென்டிமெண்டே ஃபைல் பண்ணிட்டீங்களே.
குணச்சித்திர கேரக்டரா? இங்க பார், இந்த தங்கச்சி சென்டிமெண்ட் என்ன டச் கூட பண்ணாது. என் தங்கச்சி கூட தான் நிச்சயார்த்தம் பண்ணிருக்கேன். மாப்பிள்ளை யார் தெரியுமா? நேபாள் இளவரசர். இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கூட ஒரு மகாராஜாடா. என் ஸ்டேட்டஸ் குறுக்க எந்த மேட்டர் வந்தாலும் இதே மாதிரி கொளுத்திருவேன். கல்யாணம் ஐயா கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு பார்த்தோன்னு கொத்திட்டு போலான்னு பாக்குறானுங்க. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. எவனா இருந்தாலும் இல்ல, இதை நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த ஆள் என் தங்கச்சி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டான். இன்ஸ்பெக்டர், உடனே அரெஸ்ட் பண்ணுங்க.
எதுக்கு? Inspector, I'm a major. இது பாருங்க, அவர் மேல எந்த தப்பும் இல்ல. நானா விருப்பப்பட்டுதான் இந்த கல்யாணத்தை பண்ணிட்டேன். இன்னும் சொல்ல போனா தாலி கட்டுற வரைக்கும் அவர் என் முகத்தை கூட பார்த்ததில்ல.
இது கதை. முகத்தை பார்க்காம ஒரு கல்யாணமா?
என்னங்க ஒரு நிமிஷம் இப்படி வரீங்களா?
என்னங்க வர்றீங்களா?
இத பாருங்க, நம்ம ஆசைப்படுறதுக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
கல்யாணத்துல வேணா நான் அவசரப்பட்டுக்கலாம், ஆனா யார கல்யாணம் பண்ணணுங்கிறது நான் நிதானமா எடுத்த முடிவு.
இல்ல, 5 பவுன் கூட போட முடியாத ஒரு ஏழை பொண்ணுன்னு நினைச்சுதான் உங்க கழுத்துல நான் தாலி கட்டினேன். செல்வ செழிப்போட வாழ்ந்த உங்களால என்னோட சூழ்நிலையில நிச்சயமா சந்தோஷமா இருக்க முடியாது.
என்ன தவிர என் வீட்ல இருந்து நான் வேற எதுவுமே எடுத்துட்டு வர போறதில்ல. இப்ப சொன்னீங்களே ஏழை பொண்ணுன்னு, அவளாவே நான் வாழ்ந்து காட்டுறேன். நடங்க. அண்ணா, நான் என் புருஷன் வீட்டுக்கு போறேன். இப்போ உனக்கு கோவம் இருந்தாலும் என்னை பார்க்காம உன்னால இருக்க முடியாதுன்னு தெரியும். உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அங்க வந்து பாரு.
நீங்க ராஜாவாகிறது இப்படி கனவாயி போச்சப்பா. விசாரிச்சு பார்த்தேன், உன் மச்சான் ஞானப்பழ பத்திரிக்கை ஆசிரியரா. அவருக்குன்னு சொந்தமா இருக்கிறது அந்த சைக்கிள் ஒண்ணுதானா? அதுக்கு ஏன் தங்கச்சி மாப்பிள்ள பரவாயில்ல, ஸ்கூட்டர் வச்சிருக்காரு.
என்ன உனக்கு இந்த டிரைவர் வேலை வேணும்னு நினைக்கிறியா வேண்டாம்னு நினைக்கிறியா?
வேணும் முதலாளி.
அப்படின்னா நாளைக்கு இருந்து உன் தங்கச்சி பொறுத்த சைக்கிள் கூட போக கூடாது, நடந்துதான்டா போகணும்.
முதலாளி.
பாப்பா,
எப்படி இருக்கீங்க அயமா?
எனக்கு என்ன, நீ நல்லா இருக்கியாடா கண்ணு? ஒரு நாள் கூட பார்க்காம என்னால இருக்க முடியல, அதான் ஓடி வந்துட்டேன். அது சரி, எங்க மாப்பிள்ளை சிங்கம் ஒரே ஒரு தடவை என் கண்ணால பாக்கணும் போல இருக்கு, கூப்பிடுமா.
உள்ள கட்டில உட்காந்துருப்பாரு, போய் பார்த்து பேசிட்டு வாங்க.
ஓ பாப்பா,
என்ன ஆச்சு? போன வேகத்திலே வந்துட்டீங்க, பேசல?
பேசுறதா? இப்படி ஒரு ஸ்பெஷல நான் பார்த்ததே இல்ல. காதலுக்கு கண்ணு இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, பல்லு கூட இல்லைங்கிறது இப்பதான் பாக்குறேன்.
என்ன சொல்றீங்க?
நான் என்னத்த சொல்றது? ஆமா, நேத்து முதல் ராத்திரியாவது நல்லபடியா நடந்ததா?
அது ஏன் கேக்குறீங்க? நான் 7 மணிக்கெல்லாம் ரெடி ஆயிட்டேன்.
அங்க ரெடி ஆகலையாக்கும்?
மணி 8 ஆச்சு, 9 ஆச்சு, 10 ஆச்சு.
ஓ,
அவருக்கு கொஞ்சம் கூட ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிற நினைப்பே இருந்த மாதிரி தெரியல.
நினப்பெல்லாம் நிறைய இருந்திருக்கும், நிலைமை சரியில்லையே.
அப்புறம் தான் நானு, என்னங்க இப்ப நீங்க உள்ள வர போறீங்களா இல்லையான்னு சொல்லி சரசரன்னு இழுத்துட்டு போய் கதவை தாழ் போட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஐயோ
இப்ப பாத்தீங்களா, நான் 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன், அவர் 8 மணிக்கு தான் எந்திரிச்சார்.
ஏமா நெசமாவா சொல்ற? என்னால நம்பவே முடியலையே.
ஆர்த்தி,
என்னங்க என்ன ஜாலி
இங்க ஒரு பிளாக் டைரி வச்சிருந்தேன். இங்க
உள்ளதான் வச்சேன். கொஞ்சம் இருங்க.
என்ன?
இந்த மீசல் ஏதோ ஒட்டி இருக்க மாதிரி கொஞ்சம் இருங்க.
ஒண்ணு இல்ல.
இதோ இங்க.
காலங்காத்தால என்ன விளையாட்டு இது?
என்னம்மா அது ஒரே கசமுசாவா இருக்கு?
என்னாச்சு?
யார் இவரு?
இவருதான் அவரு.
அப்ப அவரு உள்ள கண்ணாடி கைத்தறியோட வயசானவர் இருந்தார.
எவரு? அவரு இவரோட தாத்தா.
சிவ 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 சிவா.
என்னாச்சு ஆயம்மா?
ஒண்ணுமில்ல, சம்திங் கன்ஃபியூஷன்.
இறங்க. உங்க மச்சான் விட்ட பாருங்க, பெரிய ஜமீன் பரம்பரை தான். என்ன கொஞ்சம் வாழ்ந்து கட்ட கொடுக்கறதுனால வீடு கொஞ்சம் டேமேஜா இருக்கு.
என்னது கொஞ்சம் டேமேஜா? குட்டிச்சவர் மட்டும்தான்டா இருக்கு. கழுதைக்கு நிக்க வேண்டிய இடத்துல நான் காலடி எடுத்து வைக்கிறதா?
சரி, வவ்வாலுக்கு வாக்கப்பட தொங்கி தானே ஆகணும். போய் தங்கச்சி போய் பார்த்துவாங்க.
ஏன் நீங்க வர மாட்டீங்களா?
பாஸ், எனக்கு உயிர் மேல கொஞ்சம் ஆசை இருக்கு. இது எந்த நேரம்னாலும் இடிச்சு தலையில விழுகலாம். அதனால நீங்க மட்டும் போய் பார்த்துவாங்க.
வண்டியடா, தங்கச்சி அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னங்க நீங்க ஒரே தங்கச்சி உள்ள போய் பார்த்துவாங்க.
உள்ள போலாம்டா, ஆனா வெளியில வருவனாங்கிறது சந்தேகமா இருக்கே.
அது உங்க தலையெழுத்து.
அப்ப நீயும் வா.
வண்டி முதலாளி.
வண்டி இங்கேயே தான் இருக்கு, வா.
யார் சார் நீங்க?
நீ யாரா?
இந்த பத்திரிகையில வேலை பாக்குறேன்.
இது பெரிய இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை, இந்தியா பூரா டெலிவரி ஆகுது. இதுக்கு ஒரு ஆபீஸ், 9 அடி இடத்துல ஒரு வாட்ச்மேன். கையறா.
ஏங்க மச்சான உள்ள போய் பார்த்துவாங்க.
டேய் மச்சாங்க சேனா அப்பிடுவேன். நான் என் தங்கச்சி தான் பார்க்க வந்தேன். அந்த ஆள் வேணா நீ போய் பாரு போடா. டேய் கையா இருக்குடா.
சரி சரி உட்காருங்க.
இதுக்கு நான் கீழே உட்காந்துக்கலாம் மேடம்.
அண்ணே
அது நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
என்னால நம்பவே முடியல.
என்னாலையும் தான் நம்பவே முடியல.
ஆயம்மா ஆபீஸ்க்கு போய் அவர்கிட்ட மச்சான் வந்திருக்கான்னு சொல்லி அவரை சீக்கிரமா கூட்டுவாங்க.
சரி பாப்பா.
அண்ணே 1000 தான் நீங்க அந்தஸ்து பாக்குறவரா இருந்தாலும் என்ன பாக்கணும்னு வீடு தேடி வந்திருக்கீங்க பாருங்க.
என்னம்மா?
இதுதான் தங்கச்சி பாசங்கிறது.
ஐயோ, முதலாளி.
மா, நீ பாசத்தை காட்டு, நான் வேண்டான்னு சொல்ல, அடிக்காம காட்டு.
அடி வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே
ஐயோ, இரியா, யாருங்க இது?
ஐயோ தாத்தா, இது எங்க அண்ணன்.
வெளியேறு. அந்நியே அந்நியே.
இது எங்க அண்ணன்.
அதான் அவங்க அண்ணன் சொல்றாங்கல்ல, நடங்க.
அப்ப ஜெயின்னு சொல்ல சொல்லு சொல்லு
ஜெய்ஹிந்தா?
சொல்லிருங்க முதலாளி, காலையில ஒரு தடவை என்ன கடிச்சு வச்சுட்டாரு.
என்னது கடிச்சு வச்சுட்டாரா?
சொல்லு.
ஜெய்ஹிந்த்.
கேட்கல, லண்டன்ல இருக்கிற வெள்ளைக்காரனு கேட்கணும். சொல்லு
லண்டனுக்கெல்லாம் ட்ரங்கால் போட்டு தான் சொல்லணும்.
சொல்லு.
சொல்லிடுங்க.
ஹலோ ஜெய்ஹிந்த்.
நடங்க நடங்க.
வந்தே மாதரம், வந்தே.
யார் இந்த ஆளு?
அவரோட தாத்தா, அவர் சுதந்திர போராட்ட தியாகி. அப்ப மென்டலானவரா.
அப்படியே செட்டில் ஆயிட்டாராக்கும்.
அம்மா,
என்ன
ஆசிரியரோட லெட்டர் பேடு உள்ள இருக்கான், அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
அண்ணன் ஒரு நிமிஷம்,
ஏய், என்ன வேலை செய்யற? இதுல இது வேறயா? என்ன வேலை செய்யற?
உதவி ஆசிரியர், ஸ்டெனோ, பிஏ, இங்க எல்லாமே நான் தான். சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஞான பழத்துக்கு நான் தான் ஒரு பெரிய தூண்.
நீ ஒரு தூண் பத்தாது, இந்த மாளிகைக்கு பல ஆயிரம் தூண் வேணும். உனக்கு எவ்வளவு சம்பளம்?
3 வேளை சோறு, ஒரு வேளை மூக்கு பொடி.
மூக்குவா எல்லாம் ஒண்ணும் தெரியலையே. இதுல பொடிய வாங்கி எதுல விடுவ? அரசே நீ பேசுற.
அவரை சீக்கிரமா வர சொல்லுங்க.
சரிங்க.
அப்புறம் என்ன, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா தான் இருக்கேன்.
ஐயோ, நான் ஒருத்தி தொண தொணன்னு பேசிக்கிட்டேன். கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
குடிக்கிறதுக்கு ஏதாவது உள்ள இருக்கா?
என்ன ஜோக் அடிக்கிறீங்க?
கஞ்சியோ கூட கொடுப்பாங்க.
ஐயோ,
பணம் கூடாம கடகடன்னு அடிச்சிருங்க, இல்லன்னா தங்கச்சி இதே தாங்காது.
அத குடிச்சா ஏன் உயிர் தாங்காதுடா. அம்மா எதையும் கொண்டு வந்து நான் குடிச்சிட்டேன்.
வாங்க, இப்பதான் வந்தீங்களா? அது பத்திரிகையில கொஞ்சம் பிஸியா இருந்தேன், அதான் நீங்க வந்தது கவனிக்கல.
ஓ, கவனிக்காம அங்கேயே வேலையை பார்த்திருக்கலாம்.
என்னங்க இவரை போய் வாங்க போகணும்னு கூப்பிட்டு?
பின்ன வாடா போடான்னு கூப்பிட்டு சொல்றியா?
அது இல்லைங்க, வாய் நிறைய ஆசையா மச்சான் மச்சான் மச்சான்னு கூப்பிடுங்க. முன்னாடி சாப்பா.
சரிப்பா, நீ கார் கிட்ட போய் நில்லு.
அப்ப தலை
அது என் விதி போல ஆகட்டும். மாப்ள ஒரு நிமிஷம்.
என்னங்க
மாப்ள, கல்யாணம்னு நடந்தா மறுவீடு அழைப்பு, இது ஒரு முக்கியமான சம்பிரதாயம். அதாவது உங்க ரெண்டு பேரை நான் என் வீட்டுக்கு கூப்பிட்டுக்கணும். அப்படி நான் கூப்பிடலன்னு வைங்க, என் சொந்த பந்தமெல்லாம் என்ன தப்பா நினைப்பாங்க.
இதுல என்னங்க இருக்கு? நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நாங்க வர்றோம்.
நாங்கன்னு சொன்னீங்க பாருங்க, அங்கதான் ஒரு சின்ன சிக்கல். என் சொந்த பந்தத்துக்கிட்ட எல்லாம் என் தங்கச்சி புருஷ லண்டன் டைம்ஸ் பத்திரிகையோட எம்டி கல்யாணம் முடிஞ்ச கையோட அவர் லண்டனுக்கு புறப்பட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டேன். அதனால பொண்ணை மட்டும் நான் தனியா அழைச்சிட்டு போறேன். எங்க சொந்தக்காரருக்கு முன்னால உன் மூஞ்சி காட்டாத. அவங்க எல்லாம் ராயல் அண்ட் ரிச், நீ வெறும் டிச்.
இந்தாங்க அண்ணே. எங்க டிரைவர் அழகு காணோம்?
அவன் எங்காவது வெளியே போயிருப்பாமா?
என்னங்க இது, அண்ணா வந்திருக்காரு, மச்சனமா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம உட்காந்துருக்கீங்க.
யாரு சொன்னது? இவ்வளவு நேரம் நாங்க ரெண்டு பேரும் கலகல கலகலன்னு சந்தோஷமா உலக மேட்டர் பூரா பேசிட்டு இருந்தோமே. மறு வீட்டு விருந்துக்கு நீங்க ரெண்டு பேரும் அவசியம் வரணும்னு சொன்னேன். அவர் ஏதோ பிஸியா இருப்பார் போல இருக்கு, தங்கச்சி மட்டும் அழைச்சிட்டு போங்கன்னாரு. அது எப்படி சரியா வரும்னு அதான் வாயடைச்சு போயிருக்கேன். மாப்பிள்ளை, நான் சொன்னது கரெக்ட் தானுங்க?
அண்ணே, மறுவீடு அழைப்புங்கிறது உங்களுக்கு ஒரு முக்கியமான சம்பிரதாயமா இருக்கலாம். ஆனா கல்யாணம் ஆன புதுசுல எல்லா பொண்ணுங்களுக்கும் வேற ஒரு முக்கியமான ஆசை இருக்கு இல்லையா?
என்னமா அது?
ஹனிமூன் ட்ரிப்புங்க. நானும் அவரும் லண்டன், பாரிஸ், சுவிட்சர்லாந்து இங்கெல்லாம் போய் ஒரு மாசம் ஜாலியா சுத்தி பார்த்துட்டு வரலாம்னு இருக்கோம்.
ஓ, அடட, இவருக்கு ஒரு மாசம் பத்துமாமா?
பத்தண்ணே, நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
பண்ணலாமா. இந்த லண்டன், சுவிட்சர்லாந்து, பாரிஸ் எல்லாம் நமக்கு கொல்ல பக்கம் மாதிரி அப்பப்போ போவோம் வருவோம். அந்த குளிர் நம்ம இன்டர்நேஷனல் பாடிக்கு மேட்ச் ஆகுது. மாப்பிள்ளை இன்னும் ஏசி மிஷினை கண்ணால கூட பாத்துருக்க மாட்டார் போல் இருக்கே. அங்க போய் அந்த குளிர்ல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிட்டா ஏனுங்க மாப்பிள்ளை? லண்டன் நமக்கு. இந்த கருமாந்திரத்துல நான் கால் வைக்கிறதே என் தங்கச்சிக்காக தாண்டா. இல்ல இந்த கேட்டுக்கு இருக்கிற ஜெய்கன் சொல்லவோ, இந்த பத்திரிக்கையில பிஸியா பத்தியா கூட சுத்துறாங்களே அவங்கள பாக்குறதுக்கோ அல்ல. நீ உள்ள போ. இதுல எவனாவது ஒருத்த இருந்தா கூட நான் இப்படியே போயிடுவேன்.
சரி பாஸ். நல்ல வேலை யாரும் இல்ல.
எங்க போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
யாரும் கவனிக்கல போல இருக்கு. தண்டவாளத்துல போய் தலையை வச்சு படுத்துட்டாரு.
டேய் நல்லா பாத்தியா, நான் சொன்னவனுக்கு எவனுமே இல்லையே.
ஒரு ஈ காக்கா கூட இல்ல. வாங்க பாஸ் போலாம்.
சரி நீங்க போங்க.
5 5 பாக்கி.
பாஸ், என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே.
அத புடிங்க வெளியேறிடா.
வாங்க உட்காருங்க.
அடே வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
தாத்தா
ஜாயிப்பா காந்தி மாதிரியா சட்டை இல்லாம இருக்காரு. நல்லா கால் மேல கால் போட்டு உட்காரு உட்காரு.
தாத்தா ஒரு சின்ன வேலை இருக்கு, உள்ள வாங்க.
ஏண்டா சட்டை போடலன்னா நீ காந்தியா?
அவர் தாங்க சொன்னாரு.
அவன் கிறுக்க சொல்லுவா, நீ எப்படி சேர்ல உட்காரலாம்?
உட்காரட்டு அவர் அடிப்பாரு.
இப்ப நான் அடிப்பேன்.
இங்க பாருங்க, முனியாடி சாவு 1 10.
சரி போடா போடா.
பாஸ். அம்மா வணக்கம்.
வாங்கண்ணே, இப்பதான் வரீங்களா?
வணக்கம் ஐயா.
ஏன் நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க. அவர் உள்ளதானே இருந்தாரு, பாக்கலையா? என்னங்க
இந்தப்பா, நான் உன்னதான் பார்க்க வந்தேன்.
என்ன விஷயம்?
இங்க பாருமா, நம்ம லெவல் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கணும். மாப்பிள்ளை இருக்கிற சூழ்நிலைக்கு மினிஸ்டர் கிட்ட எல்லாம் போய் மோதுறாரா, ஊருக்குள்ள கசமசான்னு பேசிக்கிறாங்க. ஒன்ன வேற நான் இந்த மாதிரி பாக்கணுமா? 50 லட்ச ரூபாய் முதலீடு போட்டு ஒரு பைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறேன். அதுல சேர்மன் போஸ்ட் ஏத்துக்கிட்டு கால் மேல கால் போட்டு உட்கார சொல். என்ன யோசிக்கிற?
இல்லங்க, அதுக்கெல்லாம் அவரு ஒத்துக்க மாட்டார். என்னங்க கொஞ்சம் இப்படி உட்காருங்க.
என்ன விஷயம்?
உட்காருங்க சொல்றேன். அண்ணன் உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுன்றாரு.
எனக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
நில்லுங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மரியாதையே தெரியாதா? அவர் ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுன்றாரு, நீங்க பாட்டுல போறேன்றீங்க. அண்ணன்
இத நான் பேசிக்கிறேம்மா, நீ போய் காய் போட்டு கொண்டு வா. கொஞ்சம் நிதானமாவே போட்டு வா. மாப்பிள்ளை கொஞ்சம் கிட்ட வர்றீங்களா?
பரவாயில்ல, அப்படியே சொல்லுங்க.
சரி நானே வர்றேன். மாப்பிள்ளை நான் என்ன சொல்றேன்னா,
ரகசியம் தானே. பாரதியார நேற்று ராத்திரியே பாண்டிச்சேரிக்கு அனுப்பிச்சிட்டேன், போயிட்டாரு.
தாத்தா, பாரதியார் நம்ம ஆபீஸ்ல தான் இருக்காரு, போய் பார்த்துட்டு வாங்க.
பாரதி புரட்சி புயலே.
மாப்பிள்ளை ஆனை மேல ஏறலாம்னு உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆனா குடுப்புன கழுத மேய்க்க கூட இல்லையே. கோமணம் கட்டுறதுக்கே உங்களுக்கு வக்கில்ல, இதுல நீங்க முண்டாசுக்கு ஆசைப்படலாமா? இங்க பாருங்க, தினம் என் வீட்டுல வந்து எத்தனையோ பிச்சைக்காரனுங்க திருட்டு போறானுங்க. நீங்களும் வீட்டோட வந்து உட்கார்ந்து 3 வேளை கொட்டிங்க. கொட்டிங்க.
இத பாருங்க, என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. இனிமே எந்த காரணம் கொண்டு என் வீட்டு பக்கம் வர வேண்டாம். தயவு செஞ்சு வெளியே போங்க.
உட்காருங்க அண்ணே. எதுக்கு அவர் வெளியே போக சொல்லுங்க?
உங்க அண்ணன் என்ன சொன்னாரு தெரியுமா?
என்ன சொல்லிட்டாரு? நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, உங்களுக்காக ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஏற்பாடு பண்றேன், அதுல சேர்மன் போஸ்ட்ல உட்காருங்கன்னு சொன்னார். இது என்ன தப்பா?
அதே.